வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டனா கரெக்டாக ஐடி முக்கு. இந்த ரவுண்டனாக்கு பக்கத்தில் ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் ரெண்டு புள்ளி முப்பது சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு சதுரடியில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ரெண்டு மாடி வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. கிழக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்து வாசல் வச்சு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது வீடு. நல்ல இருபத்தோரு அடி தார் ரோடு. ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக ஸ்கூல்ல இருந்து ஒரு இருபது மீட்டர்லேயே வந்துடும். நீங்கள் கேட்டை திறந்து வெளியே வந்தீங்கன்னா ஸ்கூல் கேட் வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு. வீட்டோட மெயின் கேட் கேட்டுக்கு அப்புறமா பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஒரு சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு மீடியமான கார் விடுறதுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பர் பார்க்கிங். ஃப்ரண்ட் வால் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது ஃபியூச்சரில். வீட்டோட மெயின் டோர் நிலை எல்லாமே கம்ப்ளீட்டாக தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு முன்னாடி மூணு ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது பார்க்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு நல்லா நீட்டாக ஃபுல் ஃபர்னிஷோட கபோர்டு இருக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவிக்கான தனி ஷோகேஸ் அவங்களே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது போக ஒரு ஷோகேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லே உங்களுக்கு பூஜை ரூம் வந்துடும், டைனிங் ஏரியா வந்துடும் ஹாலில். நல்லா சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் இருக்கும் நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வீட்டு நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. வேலையும் சூப்பராக இருக்குது. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்பனேட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நிறைய டிசைன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களோட வீடு ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லாயிருக்கும். ஹால்லையே வலதுபுறமாக ஒரு டைனிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து ஒரு பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டிவி ஷோகேஸ் மேலே ஒரு பெரிய டிவியை வச்சுக்கலாம். நம்ம இப்படி தான் கட்டணும், இப்படி தான் அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு ஏற்றாப்புல சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பூஜை ரூம் நல்ல ஒரு பெரிய பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு வேலை மிச்சம். நீங்கள் அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். அப்படியே பக்கத்தில் டைனிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சின்னதாக ஒரு ஸ்க்ரீன் மட்டும் போட்டிங்கன்னா டைனிங் ஏரியா கவர் ஆயிரும், ஹால் செப்பரேட் ஆயிரும். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக இருக்குது, அட்டாச் பாத்ரூமோட. பேக் சைடில் காம்பவுண்ட் இருக்குது. அதனால் வெளிச்சத்துக்கும் காம் காற்றோட்டத்துக்கும் ப்ராப்ளம் வராது எப்போவுமே ஃபியூச்சரில். உங்களுக்கு பெட்ரூம்லேயே ஒரு சின்னதாக ஒரு கபோர்டு ஒர்க் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அலமாரி மாதிரி. தேவைன்னா நீங்கள் இன்னும் பெரிய லெவலில் கபோர்டு ஒர்க் பண்ணனாலும் பண்ணிக்கலாம்.
அட்டாச் பாத்ரூம் நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு நல்ல மேலே வரைக்கும் கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், கிச்சன், ஒரு பார்க் கார் பார்க்கிங், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. வீட்டோட கிச்சன் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. சின்னதாக கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா மாடல் கிச்சன் ஆயிரும். வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே இருக்குது. நல்லா நீட்டாக பெயிண்டிங் ஒர்க் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. அது போக வீட்டுக்கு மேலேயும் ஸ்டோரேஜுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்க. வீட்டோட பேக் டோர் சின்னதாக ஒரு காம்பவுண்டு இருக்க இடத்துல அப்படியே கட்டியிருக்காங்க. கொஞ்சம் கூட இடத்த மிச்சம் வைக்காமல் சூப்பராக இருக்குது. பார்க்கிங் ஏரியாவில் ஒரு போர் வந்துடும். பார்க்கிங் ஏரியாலே உங்களுக்கு சின்னதாக கார்டன் அமைச்சுக்கிட்டது மாதிரி ஒரு சின்னதாக இடம் விட்டு கொடுத்துருக்குறாங்க. மேலே ஓப்பன் ஏரியாவை விட்டுருக்குறாங்க. தேவைன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் போட்டுக்கலாம். மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ், ஸ்டேர் கேஸுக்கு கீழேயே இருக்க இடத்துல ஒரு சின்னதாக ஒரு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பாத்ரூமாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் மூணு பாத்ரூம் இருக்குது, ரெண்டு அட்டாச்சு, ஒன்று அவுட் சைடு. ஸ்டேர் கேஸுக்கு மேலேயே ஃபுல்லாகவே கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மழை பெஞ்சால் தண்ணி கீழே வராது. அந்த மாதிரி மேலே வரைக்கும் நல்லா கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அவங்களே. நீங்கள் தேவைன்னா கூட இன்னொரு பெட்ரூமோ இல்லை இன்னொரு கிச்சனோ எடுத்து ரெண்டல் கூடனாலும் விட்டுக்கலாம். இப்போமே சொன்னால் சேர்த்தே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. கீழே நாம இருந்துக்கிட்டு மேலே ரெண்டல் கொடுத்துக்கலாம். இல்லை வந்தால் போனால் நம்ம மேலே வந்து தங்கிக்கிட்டுற மாதிரி இருக்கும், கீழே ரெண்டல் கொடுத்துடலாம். இதில் ஒரு கிச்சன் மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு வெளியூர்லேருந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் அப்படி வீடு கேட்குறாங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு சூட்டபுளான சூப்பரான வீடு. அப்படியே ஆப்போசிட்டில் ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலு பக்கத்தில் இருக்குது. வீடுகளை பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய வீடுகள் வந்துருச்சு. உங்களுக்கு ரோடு ஆக்சஸ் நல்லாயிருக்கும். இங்கேருந்து ரெண்டு பக்கமும் நீங்கள் மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம் பெரிய பெட்ரூம், பதினாறுக்கு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் மூணு கட்டில் போட்டுக்கலாம், ஒரு கெஸ்ட் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா கீழே ரெண்டில் கொடுத்துட்டு மேலே நீங்கள் வந்தால் போனால் மட்டும் தங்குற மாதிரி செட் பண்ணிக்கலாம். பெரிய பெட்ரூம், நல்ல பெரிய பெட்ரூம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கும் வேறு லெவலில் இருக்குது. லோன் போட்டு எடுத்துக்கலாம் வீட்டை. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, மூணு பாத்ரூம் இருக்குது. ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு கார் பார்க்கிங். சூப்பரான வீடு. நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஓனர் ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். அப்ரூவல் பிளாட் அப்படிங்கிறதுனால லோன் பண்ணிக்கலாம். சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் ஒரு சூப்பரான வீடு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.